வணக்கம். Parkavi Finance Weekly Market Overview-வுக்கு வரவேற்கிறோம். இந்த வாரம் குறைந்த நாட்களுக்கான ட்ரேடிங் மூலமாக முடிவடைந்தது. அசெம்பிளி எலெக்ஷன்ஸ் காரணமாக சென்செக்ஸ் 2% உயர்ந்து நிப்டி 1.6% உயர்வுடன் முடிவடைந்தது. Broader markets, BSE midcap index 1.7% உயர்வு. BSE small cap index சற்று மிதமான வளர்ச்சி, 0.4% உயர்வு.
எதிர்மறை செய்திகள் பிறகும் இந்த மார்க்கெட் வளர்ச்சி பரவசமாக உள்ளது.
இந்த வாரத்தில் மார்க்கெட் சலனங்களை உருவாக்கிய முக்கிய காரணிகள்: ஸ்டேட் எலெக்ஷன்ஸ் நிப்டிவின் சென்டிமெண்டை பாதித்தது. FIIகள் விற்பனை, dollar index, US 10 year treasury yield உயர்வு. க்ரூட் ஆயில் விலை 74.2 பேரல் வரை 4.9% உயர்ந்தது.
corporate news: அதானி குழுமம் மிகப்பெரிய அளவில் பங்கு விற்பனை கண்டது. பிறகு பொதுத்துறை நிறுவனங்கள் புதிய நிதி உத்தரவுகளை தொடர்ந்து முக்கியமாக இருந்தது.
FIIகள் 9,52,222 கோடி அளவில் நிகர விற்பனையாளர். DIIகள் 9,00,315 கோடி அளவில் வாங்குதல் ஆதரவு.
துறை வாரியாக சிறந்த செயல்பாடு ஐடி, FMCG, நிதியியல் துறைகள். பின்தங்கிய துறை எண்ணெய் மற்றும் வாயு, மின்சக்தி.
அடுத்த வாரம் முக்கியமான அப்டேட்ஸ். மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் தேர்தல் முடிவுகள் November 23. US நுகர்வோர் நம்பிக்கை தரவுகள். ஃபெடரல் FOMC சந்திப்பு மினிட்ஸ். இந்தியாவின் Q2 GDP தரவுகள் மிக முக்கியம்.
இந்த வாரத்தில் முக்கிய நிறுவனங்களின் அப்டேட்ஸ். டாடா பவர் $4.52 பில்லியன் திட்டம் கிளீன் எனர்ஜி வளர்ச்சிக்காக. JSW steel கோவாவில் புதிய மினரல் பிளாக் கிடைத்தது. கோத்ரேஜ் ப்ராப்பர்ட்டீஸ் கொல்கத்தாவில் 53 ஏக்கர் நிலம் வாங்கியது 500 கோடி ரூபாய் வருமானத்துடன்.
இன்னும் சில முக்கிய அப்டேட்ஸ். தீபக் நைட்ரைட் 5 கோடி ரூபாய் முதலீடு செய்ய திட்டம். UPL 3 கோடி 380 கோடி ரூபாய் ராஜஸ்தானில் தங்கத்துறை உரிமை பெற்றது.
குளோபல் அப்டேட்ஸ் சில முக்கிய தரவுகள். UK CPI inflation 2.3% வரை உயர்வு, எனர்ஜி டாரிஃப் உயர்வின் காரணமாக. யூரோசோன் CPI inflation 2% வரை உயர்வு, சேவை விலைகள் காரணமாக.
இந்த அப்டேட்ஸ் மத்திய வங்கி கொள்கை முடிவுகளில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
Nifty 61.8% Fibonacci retracement level strong சப்போர்ட்டை கண்டது. இப்போது 200 நாட்கள் EMA மேல் இருப்பது புல்லிஷ் சென்டிமெண்ட் ஏற்படுத்துகிறது. முக்கிய நிலைகள்: இயல்பான ஆதரவு 23,450 முதல் 23,500 வரை. எதிர்ப்பு 24,323, 100 நாட்கள் MA.
இது ஃபுல்பேக் ரேலியாக தொடரும் என்று நம்பலாம். ஆனால் 23,450 கீழ் வந்தால் விலை மேலும் குறையலாம்.
இந்த வார அப்டேட்ஸ் இதுவரை. லைவ் மார்க்கெட் இன்சைட்ஸ் மற்றும் டீடைல் அனாலிசிஸ் வர Parkavi Finance-ஐ பார்க்க மறந்துவிடாதீர்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, நல்வாழ்த்துக்கள். Stay informed, stay ahead.